வணக்கம் தோழர்களே, பிரெஞ்சு தீர்க்கதரிசி நோஸ்ட்ரடாமஸின் கணிப்புகள் உண்மையாகுமா? கொரோனா, உலகப் போர்கள், தலைவர்களின் மரணம் இவை அனைத்தையும் சரியாகக் கணித்தவர். இப்போது 2025ஆம் ஆண்டுக்கு என்ன சொல்கிறார்? இந்தியாவின் எதிர்காலம் என்ன? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். முதலில் நோஸ்ட்ரடாமஸ் என்பவர் யார்? 16ஆம் நூற்றாண்டின் குளிர்ந்த புதிரான பிரான்சிய கிராமங்களில் பிறந்தவர் மைக்கேல் டி நோஸ்ட்ரடாமஸ். அவர் ஒரு சாதாரண மனிதராகப் பிறந்தாலும் வரலாற்றை மாற்றிய எழுத்துக்களால் இன்று வரைக்கும் உலகமே அவரை நினைவு கூர்கிறது. அவர் எழுதிய நூல்கள், குறிப்பாக லேசு புரோபெட்டிஸ் எனப்படும் 942 நான்கடிச் செய்யுட்கள் கொண்ட தொகுப்பு, நூற்றாண்டுகளைத் தாண்டி ஆய்வுக்குரிய ஆவணமாக இருந்து வருகிறது. நோஸ்ட்ரடாமஸ் ஆரம்பத்தில் ஒரு மருத்துவராக இருந்தவர். பிளேக் நோய் அச்சுறுத்திய காலத்தில் பலரை குணப்படுத்தியதற்காக புகழ் பெற்றவர். ஆனால் குடும்பத்தை இழந்த பின் வாழ்வின் பாதை மாறியது. மருத்துவத்தையும் இயற்கை விஞ்ஞானத்தையும் விட்டுவிட்டு அவர் தனது முழு வாழ்க்கையையும் ஜோதிடவாதம் மற்றும் தத்துவக் களத்தில் செலவழிக்க ஆரம்பித்தார். வெறும் விண்மீன் இயக்கங்களை வைத்து எதிர்காலத்தை கணிக்கவில்லை அவர். ஞானமும் மனோதத்துவமும் ஆன்மீக ஒழுங்குகளும் கலந்து கியாண்ட ஒரு ஆழ்ந்த தேடலில்தான் அவர் நுழைந்தார். 1555ஆம் ஆண்டு உலகம் முதன்முதலாக நோஸ்ட்ரடாமஸின் லேஸ் புரோபெட்ஸ் நூலைக் கண்டது. இந்த நூலில் உள்ள செய்யுட்கள் நேரடியாக உண்மைகளைச் சொல்லவில்லை, மாறாக ஒரு புதிர் போன்ற வடிவத்தில் இருந்தன. ஒவ்வொரு செய்யுளும் 4 வரிகளால் ஆன ஒரு தொகுப்பு. இது மர்மமான சிந்தனைகளையும் உவமைகளையும் நிரம்பக் கொண்டிருந்தது. ஒரு பக்கம் வெறும் கவிதை போலத் தெரிந்தாலும் இன்னொரு பக்கம் நூற்றாண்டுகளுக்குப் பின் நடந்த பெரும் சம்பவங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. நோஸ்ட்ரடாமஸின் சில செய்யுட்கள் சரித்திரத்தில் நிகழ்ந்த முக்கியமான தருணங்களுடன் ஆச்சரியமான ஒற்றுமைகளை கொண்டிருந்தன. அவர் எழுதியுள்ளது: பசி கொந்தளிக்கும் கொடிய மிருகங்கள் நதிகளை கடந்து வருவார்கள். போர்க்களத்தின் பெரும் பகுதி ஹிஸ்டர் என்ற ஒருவருக்கு எதிராக அமைந்திருக்கும். இங்கே மிருகங்கள் என்பவை நாசி படைகளையும், நதி என்பது ரைன் ஆற்றையும், ஹிஸ்டர் என்பது ஹிட்லரை குறிக்கலாம் எனக் கூறப்படுகிறது. மீண்டும் 2001ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடைபெற்ற 9/11 தாக்குதலுக்காகவும் ஒரு செய்யுள் குறிப்பிடப்படுகிறது. 2 இரும்பு பறவைகள் மேகமண்டலத்தில் இருந்து பெரிய நகரத்தின் மீது விழும். வானம் 45 டிகிரி அகலத்திலே எரிந்து கொளும். 2 விமானங்கள் மெரைன்ஸ் நகரம் வானத்தில் சுடர்விட்டு விழும் தாக்கங்கள். இது 9/11 தாக்குதலை முன்னதாகவே சொல்லியிருக்கிறதா என ஆய்வாளர்கள் வியக்கின்றனர். அதேபோல் கோவிட்-19 உலக பந்தமிக்கும் நாஸ்ட்ரடாமஸின் வரிகளில் ஏற்கனவே காட்டப்பட்டுள்ளது என நம்பப்படும் ஒரு செய்யுள் இருப்பதையும் மறுக்க முடியாது. அவர் எழுதியது: இரட்டை ஆண்டில் ஒரு பெரிய பிளேக், அதாவது தொற்று நோய் வரும். அது கிழக்கிலிருந்து என்பது சீனாவை சுட்டிக்காட்டுகிறது என நம்பப்படுகின்றது.
இது பலர் நம்பும் வடிவம்தான். இவ்வாறு நோஸ்ட்ரடாமஸ் எழுதிய ஒவ்வொரு வரியும் நேரடியாக அல்லாத ஒரு மாயை வடிவத்தில் உள்ளது. அவை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாதவையாக இருந்தாலும் உலகத்தில் நிகழும் முக்கிய சம்பவங்களை பின்னோக்கிப் பார்த்தாலே அதனுள் எந்தவொரு சாயல் இருக்கிறதா என்பதை மக்கள் ஆர்வத்துடன் பார்க்கின்றனர். அதிகரித்துள்ள புரட்சிகர விஞ்ஞான வளர்ச்சி, சூழலியல் நெருக்கடிகள், சமூக கலவரங்கள் ஆகியவற்றின் மத்தியில் நோஸ்ட்ரடாமஸின் எழுத்துக்கள் மீண்டும் ஒருமுறை வாசிக்கப்படுகின்றன. அவர் உண்மையில் நம்மைச் சுற்றியிருக்கிற எதிர்காலத்தை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பார்த்துவிட்டாரா? இப்பொழுது 2025க்கான 7 முக்கியமான நோஸ்ட்ரடாமஸ் கணிப்புகள் பற்றி பார்ப்போம். 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சில வரிகள் இன்று 21ஆம் நூற்றாண்டை அதிர வைக்கும் வகையில் பொருளெடுப்பதாக இருக்கின்றன. நோஸ்ட்ரடாமஸின் செய்யுட்கள் நேரடியான காலகணிப்புகள் அல்ல, அவை புதிர்கள். ஆனால் 2025க்கான சில செய்யுட்கள் உலகம் சந்திக்க இருக்கும் 7 சாமானிய நிகழ்வுகளுடன் ஒவ்வொன்றாக ஒட்டிப்போகின்றன. இவை உலக அரசியல், இயற்கை, தொழில்நுட்பம் மற்றும் மானிட ரீதியான பரிதாபங்களை ஒருங்கிணைத்துத் தருகின்றன. ஒன்றாம் காலநிலை பேரழிவு, பிரபஞ்சத் தீப்பந்து. இது விண்கல் தாக்கம் அல்லது அணுப்போரின் தாக்கத்தை குறிக்கலாம் என வல்லுநர்கள் கருதுகிறார்கள். 2023இல் வெளியான நாசா அறிக்கையின்படி அபோபிஸ் எனும் 370 மீட்டர் நீளமுடைய குறுங்கோள் 2029இல் பூமிக்கே மிக நெருக்கமாக செல்வதாக கணிக்கப்படுகிறது. இது சிதறும்போது ஏற்படும் தாக்கம் கடும் வெப்ப அலை அல்லது கிளைமேட் டீஸ்டெபிலைசேஷன் எனும் சாத்தியத்தையும் உருவாக்குகிறது. மேலும் 2023 முதல் 24 காலகட்டத்தில் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகள் 50 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பமடைந்துவிட்டன. இந்தியாவில் மட்டும் 2024 மார்ச் மே மாதங்களில் 80க்கும் மேற்பட்ட வெப்பச் சம்பவ மரணங்கள் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாம் ஆசியாவில் சக்தி வாய்ந்த தலைவரின் 30 ஆண்டு ஆட்சி. இது சீனா பிரதமர் ஜி ஜின்பிங் அல்லது மோடி என இருவருக்கும் பொருந்தும். ஜி ஜின்பிங் 2012 முதல் தொடர்ச்சியாக சீனாவை வழிநடத்துகிறார். தற்போதைய சூழலில் அவரது ஆட்சிக்கு எல்லை இல்லை. இந்திய அரசின் பிரதமராக நரேந்திர மோடி 2024இல் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 2034 வரை தொடரும் வாய்ப்பு உண்மையாகவே உள்ளது. இந்த 30 ஆண்டு காலம் இந்தியாவோ அல்லது சீனாவாகவோ இருக்கும் சாத்தியத்தை உயர்த்துகிறது. அடுத்ததாக மூன்றாம் உலகப் போர், ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் 2023 அக்டோபரில் தீவிரமாக ஆரம்பித்து மேற்கு ஆசியா முழுவதையும் சுடுகாடாக்கியது. சீனா, தைவான், அமெரிக்கா இடையிலான தூண்டுதல், கடற்படை மோதல்களில் ஏற்படும் அபாயங்கள். 2024 ஜூன் மாதம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டது. ராஜதந்திர முயற்சிகள் தோல்வியடையத் தொடங்குவதால் உலகம் மூன்றாம் உலகப்போர் சூழ்நிலைக்குள் தள்ளப்படும் அபாயத்தில் உள்ளது. இது நோஸ்ட்ரடாமஸின் உலகமே இழையும் ஒரே நாள் என்ற செய்யுளுடன் ஒத்துப்போகின்றது. நான்காவது பொருளாதார நெருக்கடி, சிதறும் சாம்ராஜ்யங்கள். 2023இல் ஸ்ரீலங்கா முழுமையான நிதி வீழ்ச்சியை சந்தித்தது. மக்கள் தினமும் நெருப்பில் பொரியும் எண்ணெய்க்காக வரிசையில் நின்றனர். இந்தியாவில் 2023ஆம் ஆண்டில் பணவீக்கம் 6.1% இருந்தது. உணவு மற்றும் எரிசக்தி விலைகள் அதிகரித்தன. வளர்ந்த நாடுகளிலும் அமெரிக்கா, ஐரோப்பா ஆகிய இடங்களில் வட்டி விகிதங்கள் அதிகரிக்க மதிப்பழிவு, வேலை இழப்பு, கடன் சுமைகள் வெடிக்க ஆரம்பித்தன. மொத்தமாக நோஸ்ட்ரடாமஸ் சொல்வது போலவே பணம் இருந்தும் மதிப்பில்லாமல் போவதற்கான ஆரம்பகால அலைகள் இப்போது தெரிகின்றன. ஐந்தாவது, தொழில்நுட்ப ஆதிக்கம், கண்ணுக்கு தெரியாத போர். இதை 16ஆம் நூற்றாண்டில் இருந்து பார்த்தபோது இன்று நம்மால் புரியக்கூடிய AI and cyber warfare என்பதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. 2023இல் ChatGPT மற்றும் பிற AI language models வெடித்த வளர்ச்சியுடன் உலகையே புரட்டி போட்டன. ஐ மேலாதிக்கம் ஒரு புதிய போருக்கு வழிவகுக்கிறது. இதேவேளை சைபர் அடாக்கள், ஹாக்கிங் மற்றும் இன்ஃபர்மேஷன் வளாயம் உலக நாடுகள் பங்கேற்கும் புதிய போர் மையங்களாகிவிட்டன. உதாரணமாக 2023இல் India AI mission, China's Skynet surveillance, US Pentagon cyber command ஆகியவை இந்த முன்னேற்றங்களை மிகுந்த கவனத்துடன் அணுகின. ஆறாவது தலைவர் படுகொலை, எதிர்பாராத துரோகங்கள். 2021இல் ஹைட்டியின் அதிபர் ஜொவேனல் மோய்ஸ் அவரது வீட்டுக்குள் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார். 2022இல் ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே பொதுக்கூட்டத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மற்றொரு புரிதலில் இந்த வகை எச்சரிக்கைகள் புதிய ஜனநாயகங்களுக்கு உள்ள ஆபத்தையும் புனிதமான இடங்களிலும் உயிருக்கு ஆபத்து இருப்பதையும் கூறுகின்றன. ஏழாம் புதிய தொற்றுநோய், மறைந்திருக்கும் மரணம், உயிரியல் ஆய்வகங்களில் இருந்து தவறுதலாக வெளியேறும் மரபணு வைரஸ்கள் அல்லது DiseaseX எனும் உலக சுகாதார அமைப்பின் எச்சரிக்கையை ஒத்துப்போகின்றன. 2024இல் உலக சுகாதார நிறுவனம் DiseaseX எனும் புதிய அனுமானிக்க முடியாத நோய் வகையை எச்சரித்தது. இது முன்னதாக கண்டறியப்படாத ஒரு வைரஸ்கள், மனிதர்களுக்கு நேரடி பரவலுடன் கூடியவை, அதிக இறப்பு விகிதம் மற்றும் எளிதான பரவக்கூடியவை. அவசியமின்றி மருந்துகள், தொழில்நுட்பங்களில் நடத்தப்படும் மோதல்கள் இயற்கையின் எதிரொலியாக மனித சமூகத்திற்கு புது அச்சுறுத்தலாகவே தோன்றும். இறுதியாக 2025க்கான நோஸ்ட்ரடாமஸ் செய்யோட்கள் வெறும் கவிதைகளல்ல, அவை இருண்ட நிழல்களில் ஒளிரும் ஒளிக்கீற்றுகள். உலகமே சுழற்சி மாறும் காலகட்டத்தில் இருக்கின்றபோது இந்த 7 கணிப்புகள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உள்நோக்கமாக இருக்கின்றன. அவை நம்மை பயமுறுத்த அல்ல, விழிப்புடன் மாற்றம் செய்ய அழைக்கின்றன.
இந்தியாவிற்கான சவால்களும் வாய்ப்புகளும். மாபெரும் சோதனையின் மத்தியில் ஒரு மீண்டும் எழும் தேசம். நோஸ்ட்ரடாமஸ் எழுதிய சில செய்யுட்கள் கிழக்கு உலகம் எழும், ஒரு புதிய சக்தி பிரபஞ்சத்தை நோக்கி நகரும் போன்ற வார்த்தைகளில் எழுதப்பட்டிருப்பவை இந்தியாவை குறிக்கலாம் என சில நிபுணர்கள் நம்புகிறார்கள். 2025க்குள் உலக நாடுகள் எல்லாம் நெருக்கடிகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்தியா ஒரே நேரத்தில் பல சவால்களையும் பல வாய்ப்புகளையும் எதிர்கொள்கிறது. 2022 மற்றும் 2023 ஆகிய ஆண்டுகளில் இந்தியா நேரடியாக சந்தித்த வெப்ப அலைகள் நம் காலநிலை எச்சரிக்கைகளை உண்மையாக்கின. டெல்லி, ராஜஸ்தான், வாரணாசி போன்ற பகுதிகளில் வெப்பநிலை 49 டிகிரி சென்டிகிரேட் வரை சென்றது. நிலத்தடி நீர் வெகுவாக குறைந்து பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் விவசாயத் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதனுடன் இணைந்து 2023இல் டெல்லியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நதிச்சேறுகளில் இருந்த கழிவுகள் மற்றும் நகர்ப்புற கட்டமைப்புகளின் தவறுகளை வெளிப்படுத்தியது. இந்திய மெட்ராலஜிகல் திப்படி நிடி ஆயோக் வெளியிட்ட கணக்கீட்டின்படி 2030 ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் GDP காலநிலை மாற்றம் காரணமாக 2.8% வரை குறையும். இந்த அளவிலான இழப்பு என்பது மொத்தமாக லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளும் உற்பத்தி திறன்களும் பாதிக்கப்படும் எனப் பொருள். அடுத்ததாக அரசியல் நிலை. 2024 பொதுத் தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியலில் ஒரு தொடர்ச்சியான சக்தியை உறுதி செய்தன. நடப்பு அரசு மூன்றாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நரேந்திர மோடி தலைமையிலான இந்த ஆட்சி 2034 வரை நீடிக்கும் வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. இதில் மக்கள் எதிர்பார்ப்புகள் இரட்டிப்பு. ஒரு பக்கம் வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, மறுபக்கம் அரசாங்கத்திற்கான பொறுப்பும். இந்திய அரசியல் நிலை ஆஸ்திரதமற்ற உலகத்தில் ஒரு நிலையான தலைமையை காட்டுகிறது. இது நோஸ்ட்ரடாமஸின் தொடர்ந்து 30 ஆண்டுகள் ஆட்சி புரியும் கிழக்கு தலைவர் என்ற செய்யுளுடன் ஒட்டுகிறது. இதற்கும் மேலாக நேரிடையான நெருக்கடிகளைத் தவிர்த்து இந்தியா ஒரு மறுசுழற்சி பாய்ச்சலிலும் நுழைந்துள்ளது. அறிவியல் தொழில்நுட்ப மேம்பாடுகள். ISROவின் விண்கல் திட்டம். ISRO 2023 முதல் 24 வரை சந்திராயன் 3, அதித்யா L1 திட்டங்களை நிறைவேற்றிய பின்னர் 23 வரை ஆஸ்ட்ராய்ட் மைனிங் மிஷன் ஒன்றை நோக்கி பயணிக்கிறது. விண்கல் மாயம் மட்டும் அல்ல, அதனுள் இருக்கும் துல்லிய உலோகங்களை பெற்றுத் தரும் பெரிய திட்டம். இது பாரதத்தை ஒரு விண்வெளி பொருளாதாரத்தின் முதன்மையான நாடாக மாற்றும். அடுத்து லிதியம், இந்தியாவின் புதிய பொற்கனிவு. 2023இல் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் லிதியம் கன்மங்களில் பெரும் வளம் கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்திய விஞ்ஞானிகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து லித்தியம் அடிப்படைப்பு பட்டரி தொழில்நுட்பத்தில் முன்னேற்றங்களை செய்து வருகின்றனர். இது எலக்ட்ரிக் வாகனங்கள், ரினியூவபிள் எனர்ஜி, AI robotics உள்ளிட்ட துறைகளுக்கு நம்பிக்கையூட்டும் ஆதாரமாக அமைகிறது. மற்ற நாடுகளுக்கு சார்பு இல்லாமல் சுய நிறைவு நோக்கில் இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். இறுதியாக, ஒரு பக்கம் வெப்பமும் வெள்ளமும் வறட்சியும் வாழ்வைத் தாக்குகின்றன. மறுபக்கம் விண்வெளி பாய்ச்சலும் தொழில்நுட்ப ஆக்கப்பூர்வ மனோபாவமும் நம்மை உயர்த்துகின்றன. இந்தியா ஒரு பாரம்பரிய தேசம் மட்டுமல்ல, அது ஒரு புதிய எதிர்காலம் கனவு காணும் தேசம் என்பதற்கான அறிகுறிகள் தெளிவாகத் தெரிகின்றன. நோஸ்ட்ரடாமஸ் எச்சரிக்கையில் இருந்தாலும் இந்தியாவின் பதில் அதிர்ச்சியில் அல்ல, அதிர்வில் இருக்கிறது. நோஸ்ட்ரடாமஸ் இன் செய்யுள் பற்றிய விமர்சனங்கள் மற்றும் மாற்றுக் கண்ணோட்டங்கள் மர்மங்களை மதிக்கும் ஒரு சமூகத்தில் விவாதத்தின் தேவையும் இருக்கிறது. நோஸ்ட்ரடாமஸின் கணிப்புகள் இன்று உலகில் பலரையும் வியக்கச் செய்கின்றன. சிலர் அதனை தீர்க்கதரிசன திருக்குறள்கள் என பாராட்டுகிறார்கள். மற்றவர்கள், குறிப்பாக விஞ்ஞானிகளும் பகுத்தறிவாளர்களும், அதனை வெறும் மன உந்துதல் கொண்ட புதிர்கள் என்றும் இருட்டில் எரியப்படும் கல்லே என்றும் விமர்சிக்கின்றனர். இந்த பகுதி அந்த விமர்சனங்களை நேர்மையாக ஆதாரபூர்வமாக அணுகுகிறது. ஸ்டீபன் ஹாக்கிங் போன்ற ஆழ்ந்த விஞ்ஞான சிந்தனையாளர்கள் நோஸ்ட்ரடாமஸின் செய்யுட்கள் போன்ற தீர்க்கதரிசனங்களை அறிவியல் இல்லை எனத் தாழ்வாகவே பார்த்தனர். அவரின் கூற்றுப்படி, அறிவியல் கணிப்புகள் என்பது தரவுகளின் அடிப்படையில் மறுபடியும் சோதிக்கக்கூடிய மதிப்பீட்டுச் சுழற்சி கொண்டவை. ஆனால் தீர்க்க தரிசனங்கள் என்பது உணர்வு கணிப்புகள் அல்லது சொற்களால் விளையாடும் சித்திரங்களை மட்டுமே கொண்டவை. அதாவது 2045ல் மனிதன் இயந்திரமாக மாறும் என்ற AI வழியாக நம்மால் கூறப்படக்கூடிய வாத்திய நிலை தரவுகளின் அடிப்படையில் எதிர்பார்க்கப்படும் ஒரு சயின்டிஃபிக் ஃபார்காஸ்ட். ஆனால் ஒரு கருப்பு பறவை மனித கனவுகளை விழுங்கும் என்ற வார்த்தைகளில் கூறப்படும் நோஸ்ட்ரடாமஸின் உவமைகள் அர்த்தமுள்ள ஆன்மீக கவிதைகள் மட்டுமே. நோஸ்ட்ரடாமஸின் செயல் பலரும் ஏற்க மறுக்கும் முக்கிய காரணம் தெளிவின்மை. உதாரணமாக, வானிலிருந்து பயங்கர மன்னன் வருவார். அவனைச் சார்ந்து மங்களத்தை மீட்டெடுக்கும் ஒரு மகா மன்னன் பிறந்தெழுவார். முன் காலங்களின் மாறுபாடுகள் மீண்டும் தோன்றும். இந்த ஒரு வரியையே எடுத்துக்கொள்வோம். சிலர் இதனை 921 தாக்குதல் என்கிறார்கள். மற்றவர்கள் இது நியூயார்க் மேல் விழும் விண்கல் தாக்கம் என நம்புகிறார்கள். சிலருக்கு இது யூகா நாடுகளில் நடக்கும் ஒரு அரசியல் புரட்சியை நினைவுபடுத்துகிறது. நோஸ்ட்ரடாமஸின் எழுத்து பாணி சிக்கலானது. இது பல வித்தியாசமான விளக்கங்களை ஏற்படுத்துகிறது. ஒரு கலைஞரின் ஓவியத்தைப் போல வாசிக்கும் மனநிலைக்கேற்ப பொருள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நாம் நோஸ்ட்ரடாமஸின் செய்யுட்கள் உண்மையா என்று மட்டுமே பார்க்கக்கூடாது.
அவை நம் குற்றச்சாட்டு சிந்தனையை உள்வாங்கும், நிகழ்வுகளுக்குப் பிறகு பின்னோக்கி பார்த்து பொருள் கண்டுபிடிக்க தூண்டும். ஆனால் அதே நேரத்தில் முயற்சி, பரிசோதனை, அறிவியல் ஆதாரங்கள் இல்லாமல் நம்மை தவறாக வழிநடத்தக்கூடும். அவரது எழுத்துக்கள் மனித மனதின் கண்ணாடியாக இருந்திருக்கலாம். ஆனால் எதிர்காலம் என்பது கண்ணாடியில் காணும் துவண்டு படமல்ல, செயலில் காணப்படும் ஒரு பயணம்தான். நன்றி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை தரும் என நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.